ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்பவே டேஸ்டியான பீட்ரூட் சட்னி. இந்த சட்னி கொஞ்சம் இருந்தால் போதும், ஒரு ரெண்டு பிளேட் சாப்பாடு வேணாலும் சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு இந்த சட்னி பார்த்திங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கும் பார்த்திங்கன்னா இது சூப்பராக மேட்ச் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சட்னி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அதாவது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்திட்டு அதோட கலர் நல்லா மாறுற வரைக்கும் இந்த எண்ணெயில் நம்ம அதை வதக்கிக்கணும். அதோட கலர் நல்லா மாறி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே வந்துட்டு பொரிய விடணும். கூட பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா நான் ஒரு மிளகா ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு வேளை உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் ஒன்று வந்து நீங்கள் இதில் கட் பண்ணிவிட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் வந்து லைட்டாக மாறுற வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம இதில் நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பீட்ரூட் பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் பீட்ரூட்டை நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்படி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் நல்லா வந்து நமக்கு உள்ள வரைக்கும் வதங்கிரும். பீட்ரூட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம இதில் நல்லா அதை வந்து வதக்கிக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்திட்டு நல்லா கிளறிக்கலாம். நான் ரெண்டு பீட்ரூட்டுன்றனால ஒரு அரை மூடி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நல்லா பெரிய தேங்காவாக இருந்துச்சுன்னா ஒரு கால் மூடி அளவு ஆட் பண்ணாலே போதும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு இதை நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல் நல்லா போனதுக்கப்புறமா நம்ம இதை என்ன பண்ணணும்னா நல்லா ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நம்ம அரைக்கணும். மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் வந்து அடியில் போய் தங்கியிருக்கும். ஆறுனதுக்கப்புறமா அந்த எண்ணெயும் சேர்த்தி ஊற்றி தான் நம்ம பார்த்திங்கன்னா இதை அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா நம்ம இதை பாருங்கள் இந்த மாதிரி நல்லா மையாக அரைக்கணும். ஆனால் வந்து இதில் நம்ம தண்ணி மட்டும் ஆட் பண்ணிடக்கூடாது, அப்போ தான் நல்லா கெட்டியாக வரும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு தாளித்து கொட்டிட்டோம் அப்படின்னா சூப்பரான சுவையான ஹெல்த்தியான பீட்ரூட் சட்னி ரெடிங்க. இதை வந்து நீங்கள் சுட சுட சாதத்தோட மட்டும் போட்டு சாப்பிட்டுட்டிங்கன்னா குழம்பே வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே அள்ளி வெறும் ஸ்பூனில் அள்ளி எடுத்து வாயில் போடலாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.